ஒரு பெரிய காட்டில் ஒரு கழுகும் ஒரு காகமும் வாழ்ந்து வந்தன. கழுகு ஆகாயத்தில் உயரமாக பறந்து பலவிதமான உணவுகளை வேட்டையாடும். ஆனால் காகம் சாதாரணமாக மட்டுமே பறந்து கிடைத்ததை மட்டும் சாப்பிடும். ஒருநாள் காகம் கழுகை பார்த்து, நீ எவ்வளவு வேகமாக பறக்கிறாய், நீ வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப வித்தியாசமானது, நான் உன்னைப் போலவே பறக்கணும் என்றது. கழுகு சிரித்து, நீ முயற்சி செய்து பாரு, ஆனால் உன்னுடைய சக்திக்கும் உன்னுடைய இயல்புக்கும் ஏற்றவிதமாக வாழ்ந்தால் நன்றாக இருக்கும் என்றது. அதை பொருட்படுத்தாமல் காகம் கழுகைப் போலவே பறக்க முயன்றது. அது மிகவும் உயரத்திற்கு பறந்து வேகமாக இறங்க முயன்றது. ஆனால் உடனே இதை சமாளிக்க முடியாமல் கீழே விழுந்துவிட்டது. அதனால் அதன் இறக்கைகள் காயமடைந்தன. அப்போது கழுகு கீழே இறங்கி, தனித்தன்மையை உணர்ந்து வாழ்ந்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். மற்றவர்களை பின்பற்றுவதை விட நாம் நம்மாக இருக்க வேண்டும் என்று கூறியது. அதற்குப் பிறகு காகம் தனது இயல்பான வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கியது. கதைப்பாடம்: நாம் பிறரைப் போல ஆக நினைக்காமல் நம்முடைய தனித்தன்மையை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும்.